Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி பரங்கிக்காய் புளிக்கறி எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். ஒரு பரங்கிக்கீத்து வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், நாலஞ்சு பூண்டு பல், ஒரு லெமன், சின்ன லெமன் சைஸ் புளியும் ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் போட்டிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அது ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும். இந்த கருவேப்பிலையை கழுவிட்டு வரேன். எண்ணெய் காயட்டும். கருவேப்பிலை ஒரு ஆக்கு கழுவிட்டேன். வெங்காயத்தோட போட்டு வச்சுக்குவோம். காயட்டும். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். கடுகு வெடிக்கட்டும். அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டேன். கொஞ்சம் பெருங்காயம் போடணும். பொரியட்டும். இப்போ மரக்கரண்டி தான் போட்டுக்கணும். மண்சட்டி கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டை போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்கேன். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்காக இன்றைக்கி வைக்கிறேன். சரி, உங்களுக்கும் காமிக்கலான்ட்டு. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் பெருங்காய பொடி. எண்ணெயில் பொரிஞ்சிடணும். நல்லா வாசமாக இருக்கு பாருங்க. கடுகு வெடிச்சிருச்சு. இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு அளவாக கொஞ்சமாக தூளுப்பு போட்டுக்கிறேன். நல்லா போட்டேன் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, கொஞ்சமாக தூளுப்பு போட்டால் அந்த க தக்காளி வந்து கரைஞ்சி வெந்துடும். அப்புறம் பரங்கிக்காயை ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயிலே வதக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும், காயும் நல்லாயிருக்கும், சீக்கிரம் வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்புறம் பரங்கிக்காயை போட்டுக்குவோம். அதுக்குள்ளே புளியை கரைச்சிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த அளவு புளி, இந்த சின்ன நெல்லிக்காய் அளவு தான், பெரிய நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியும் ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் ஒன்றரை பவுனி தண்ணியில் கரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். கரைச்சிக்கலாம்.
இப்போயே ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் வெந்நீர் ஒரு டம்ளரும் அரை டம்ளர் பச்சை தண்ணியை. அப்போ தான் கொஞ்சம் நல்லா புளி நல்லா ஊறிடும். உங்களுக்கு புளியில் உள்ள புளிப்பு பூரா வந்துடும். கொஞ்சமாக போட்டால் போதும், இல்லைன்னா கரைச்சி வேஸ்ட்டாக போயிடும். சக்கை நல்லா கரைச்சிட்டேன். இது உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தான் வைக்கிறேன், ரெண்டு பேருக்கு அளவாக. அது வற்றணும். நல்லா கரைச்சிட்டேன், ஒட்டை கரைச்சிட்டேன். இப்போ பரங்கிக்காயை போட்டுக்கலாம். இப்போ பரங்கிக்காயை கழுவிட்டு தான் நறுக்குனேன், அப்படி போட்டுக்கிறேன். கழுவிட்டு நறுக்குனேன். நான் கீழே பரங்கிக்காய் மண் படும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கிண்டிட்டு அப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, இதில் ஆரஞ்சு கலராக இருக்கும், அது நல்லா பரங்கி. இது ஒரு ஜாதி, இது கொஞ்சம் வெள்ளை பரங்கி, இதுவும் நல்லாயிருக்கும். சும்மா தோல் சீவிட்டு பொரித்தாலும் நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் மிளகாத்தூள்லாம் போட்டு புளித்தண்ணி ஊற்றி கொதிக்க விட வேண்டியதுதான். அது பாடு வற்றும். பாருங்க, பரங்கிக்காய் நல்லா பத்து நிமிஷமாக வெந்துருச்சு. எண்ணெயிலே நல்லா பாதி வதங்கிடணும். அப்போ தான் நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளியும் எண்ணெயிலே வதங்கிடணும். தக்காளி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நான் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மேல் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். அப்போ தான் குழம்பு திக்காக வரும், உரைக்காமல் இருக்கும். இந்த மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த சின்ன ஸ்பூன் கால் ஸ்பூன் போடுங்க, பெருசாக இருந்தால். நல்லா வதக்கிக்குவோம். நான் சாம்பார் பொடி மேல் பொடி போட்டுக்கணும்ல, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அப்போ குழம்பு நல்லா திக்காக வரும். ரொம்ப போட்டாலும் உரைக்கும் அந்த பொடி, இது கொஞ்சம் உரைக்காது. இந்த இதில் ரெண்டு ஸ்பூன் இந்த ஸ்பூனால் போடுறேன், போதும். பாருங்க, புளி தண்ணியை கரைச்சி அதை வடிகட்டி ஊற்றி விட்றேன். வடிகட்டி கழுவிட்டு வரேன். இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக தண்ணி கழுவி வேணால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா திக்காக வரணும் காமிக்கிறேன்னா கொஞ்சம் வெல்லம் போடணும். கொஞ்சம் வெந்தோடனே போட்டுக்குவோம். பாருங்க, குழம்பு கொஞ்சம் வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்குவோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெல்லம் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் மண் இல்லை. நல்லா கொதிக்கட்டும், காய் வேகணும். இப்போ வெள்ளை ராசி காய் இது நல்லா வெந்தோடனே நிறுத்திக்கலாம்.
சிம்மில் வைக்கிறேன், அது பாட்டு வேகட்டும். வெந்தோடனே காமிக்கிறேன். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வெந்துருச்சு, திக்காகவும் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவு போதும். நீ இறக்கி வச்சா சூட்டுக்கே இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா காய் வெந்துருச்சு, தொட்டு பார்த்தேன் நல்லா வெந்துருச்சு, நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். பரங்கிக்காய் புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி மஞ்சட்டியோடு தான் வச்சுக்க போகிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் கட் பண்ணி போட்டுக்குவோம். கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். போதும், குழம்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பரங்கிக்காய் புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.